இன்று பத்தாயிரம் உறுப்பினர்களை சேர்க்கிறோம். அப்படி சேர்ப்பதற்கு உறுதுணையாக இருந்த பர்கூர் ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைத்தவர். எங்களை எதிர்த்து சட்டமன்ற வேட்பாளராக எங்களுடைய அன்பு சகோதரர் சி வி ராஜேந்திரனை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே நின்றவர். நின்று கடுமையாக எங்களுக்கு போட்டி கொடுத்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிறகு ஒன்றிய குழு தலைவரானவர். இந்த இவ்வளவு வந்தும் கூட அவர் அந்த இயக்கத்தில் நிம்மதி இல்லை. பார்த்தார், அருகாமையிலே போராடி கொண்டிருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இவர்களை எதிர்த்து போராடி இருக்கின்ற நமக்கு என்ன இருக்கிறது? ஒரு பாசமுள்ள கட்சிக்கு செல்வோம், ஒரு மனிதநேயம் உள்ள கட்சிக்கு செல்வோம். நமக்கு எது கிடைக்கிறது என்பதை விட நமக்கு மரியாதை கிடைக்கிறது, கௌரவம் கிடைக்கிறது. அண்ணா நாங்கள் உங்களோடு வருகிறோம் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். அவரோடும் அவரோடு இணைந்து ஏழு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதே போல கல்யாணி அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தில் நீண்ட காலம் இருந்தவர், அவரையும் வரவேற்கிறேன். அதே போல அன்பு சகோதரர் கலீல் அவர்கள் வேப்பனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். நான் அந்த ஊருக்கு செல்கின்ற போது முறைத்து முறைத்து சென்றார், முறைத்து முறைத்து சென்றார். ஆனால் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு மட்டுமல்ல, இஸ்லாமிய பெருமக்கள் ஆயிரம் பேரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அன்பிற்குரிய சகோதரர் பாப்பண்ணா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எஸ் டி பியினுடைய மாநில செயலாளர். அவர் கம்யூனிஸ்ட் நீண்ட காலமாக இருந்தவர். தனி தொகுதி தொடர்ந்து கம்யூனிஸ்ட் வெற்றி பெறுவதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்தவர். இன்று ஆறு ஏழு ஊராட்சி தலைவர்களோடு நம் இயக்கத்தில் இணைந்திருக்கிறார். அவரை மனதார வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல எங்களுடைய ஊரா என்னுடைய தொகுதியில் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் பணியோடு சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய சொந்த தொகுதியில் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த உத்தரப்பள்ளி எனக்கு வாக்கு குறைந்ததே அங்குதான். எட்நூறு வாக்குகள் குறைந்தது. எட்நூறு வாக்குகள் குறைந்தது யாரா காரணம் கேட்டா உத்தரப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் தான் காரணம். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் இன்று நம்மோடு இருக்கிறார்.
அவரை வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். அதே போல பொம்மைப்பள்ளியுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர், அந்த மக்களிடத்திலே அதீதமான செல்வாக்குடையவர், பொம்மைப்பள்ளி ஊராட்சியில் அதீதமான செல்வாக்குடையவர் இன்று அவரோடு இணைந்திருக்கிறார். நிச்சயமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேப்பனப்பள்ளி தொகுதி மட்டும் முப்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும் என்று நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோடு முன்ராஜ் வந்திருக்கிறார். முன்ராஜ் கவுன்சிலர் வந்திருக்கிறார். கம்யூனிஸ்ட் இயக்கம் ரொம்ப மோசமாக அவர், ஆனா இன்னைக்கு நம்மளோட வந்துட்டார், வந்திருக்கிறார், இயக்கத்தில் இணைகிறார். அவரை மனதார வரவேற்கிறேன். ரமேஷ் வந்திருக்கிறார், அவரை மனதார வரவேற்கிறேன். அதோடு நம்மோடு இருந்தவர், நம்மோடு வாழ்ந்தவர், நம்மோடு உணவு உண்டவர், நம் குடும்பத்தில் ஒருவராக இருந்தவர், அண்ணன் தம்பியாக இருந்தவர், என்ன கோபமோ என் மீது தெரியவில்லை. அந்த கோபத்தில் கோபித்துக் கொண்டார். கூப்பிட்டு பேசினேன். நான் உட்க வர முடியாவிட்டார், அமைதியாகிவிட்டேன். ஆனால் அந்த தம்பி, நான் எங்கும் செல்லவில்லை, தண்ணீர் அடித்தால் தண்ணீர் விலகாது. அண்ணா திமுக என்ற இயக்கம், இந்த இயக்கத்தை எதிரிகளுக்கு காட்டிக் கொடுக்கின்ற ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து விலகி தாய் கழகத்தோடு இணைந்த அன்பு சகோதரர் கே ஏ கிருஷ்ணமூர்த்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். அதே போல அவர் இப்ப அந்த அதுல அமைப்பு செயலாளர். ஆனா அம்மா இங்க நமக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்க, எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க. பர்கூர் தொகுதி மக்கள் அவருக்காக உழைச்சோம், எம்எல்ஏ ஆனார், நம்மோடு இருக்கிறார். வாழ்த்துக்கள். அதே போல நம்முடைய அன்பு சகோதரர் S K S S K Subramaniam இங்க ஒன்றிய செயலாளர் கேட்டார். நான் என்ன பண்ணேன், இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, என்னால் பண்ண முடியாது பண்ணேன். ஓயா நீ கொடுங்க போது நான் அங்க போய் வாங்கிக்கணும் வாங்கினேன். ஆனா பார்த்தா அங்க சரியில்லை, கட்சி பதவியே வேணாம், தொண்டனாக இருந்தா போதும் அண்ணா திமுகவோட என்று நம்மோடு இணைந்திருக்கிறார். இப்படி பல்வேறு கட்சிகளிலிருந்து வந்து இணைந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று மனதார அடிமனதிலிருந்து வரவேற்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட ஒன்றிய கிளைக்கழகங்கள் சார்பாக வரவேற்கிறோம். தினகரன் கட்சியில் இருந்து வந்த ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள்.
கிருஷ்ணப்பா முன்னாள் தலைவர் கிருஷ்ணகிரி அசோக் கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி ஆ அடடா, முத முதல்ல ரெண்டாயிரம் பேரோட திமுக விலகி அண்ணா திமுக சேர்ந்த முத முத தம்பி சாமிநாதன் இந்த நிகழ்ச்சியை நல்லா செஞ்சவரு, அவரே மறந்துட்டாங்க. பாத்தியா ஞாபகம் ஜாஸ்தியா இருக்கு. சுவாமிநாதன் அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரம் பேரோடும் ஜீவானந்தம் சாமிநாதன் வருகிறார்கள், அவர்களை நான் வரவேற்கிறேன். அதே போல கிருஷ்ணகிரி ஒன்றியத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தும் அன்பு சகோதரர் வந்திருக்கிறார்கள், அவர்களை வரவேற்று நாம் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான இடத்தில் இருக்கிறோம். வருகின்ற இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு வந்த நீங்கள் உங்களோடு இணைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளருடைய தலைமையிலே இயங்குகின்ற கூட்டணியின் சார்பாக யார் வேட்பாளராக கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்தில் நிறுத்தினாலும் அவர்களை வெற்றி பெறச் செய்து கழகத்துடைய பொதுச் செயலாளரிடத்திலே ஒப்படைத்து இன்று எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி நாலு தேர்தல் முடிவிலே மத்தியிலே ஆட்சியிலே பிரதமர் அமைச்சராக அமர்வதற்கு தென் இந்தியாவிலேயே மிக ராஜதந்திரியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கிருஷ்ணகிரி நாடாளுமன்றம் உங்களுடைய உழைப்பாலும் தியாகத்தாலும் வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படி வெற்றி பெற செய்கின்ற பொழுது இருபத்தி ஆறு வருங்கால முதல்வர், நேற்றைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய ஈடு இணையற்ற முதல்வராக எடப்பாடியார் அமர வேண்டும். அதற்கு நாம் கடுமையாக உழைப்போம், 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 ஒற்றுமையாக உழைப்போம், எந்தவித சங்கடமும் இல்லாத உழைப்போம், விட்டுக் கொடுத்து உழைப்போம், எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக இணைந்து உழைப்போம், உழைத்து எதிரிகளை வீழ்த்துவோம். வீழ்த்துகின்ற நேரத்தில் வருங்கால முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்களை உங்களிடத்திலே வாழ்த்துரையும் கருத்துரையும் வழங்குமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம். ஊராட்சி மன்ற தலைவர் பேரறிஞர் அவர்களும் போய் கிருஷ்ணகுமார், நாராயணகுமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்
போயிட்டு வந்துருங்க போங்க. ஆ ஓகேண்ணா.
ரமேஷ்,
விடுமா விடுமா, கேப் விட்டுருண்ணா.
முன்னாள் ஒன்றிய செயலர் என்ன பேரு? சின்னசாமி.
மொபைல் யாருக்கு பாருங்க.